வணக்கம். என்றும் இளமையுடன் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சருமம் சுருக்கம் இல்லாமல் பளபளப்பாக இருக்கணும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு சரும வறட்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இப்படி சருமம் வறட்சி இல்லாமல் முகத்தை பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் இயற்கையான முறையில் இளமையாக இருக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இந்த காலத்தில் பின்பற்றப்பட்டு வருது. சருமம் என்றும் இளமையாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதுக்கு சருமத்தில் ஒருவித புரதச்சத்து தேவை. அதைத்தான் கொலாஜன்னு சொல்லுவோம். இந்த புரதச்சத்து நம்முடைய சருமத்தில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவிற்கு நம்முடைய சருமம் பளபளப்பாகவும் அதே சமயம் இளமையாகவும் தென்படும். அந்த கொலாஜனை எப்படி நம்மளோட சருமத்தில் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சருமத்தை இளமையாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு கொலாஜின் உதவுதுன்னு நம்ம இப்போ பார்த்தோம். கொலாஜின் உற்பத்தி குறைஞ்சிருச்சுன்னா சருமத்தில் வறட்சி ஏற்படும். வறட்சியின் காரணமாக சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இதன் விளைவாக விரைவிலேயே முதுமை தோற்றம் ஏற்படும். இந்த கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் குறையாமல் பார்த்துக்கிறதுக்கும் நமக்கு உதவக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஜாதிக்காய் தான். ஜாதிக்காயை நம்முடைய சருமத்திற்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அதே சமயம் உட்புற மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிறதன் மூலமாக நம்ம உடம்புக்கு தேவையான அளவு கொலாஜினை நம்மளால் உற்பத்தி செஞ்சுக்க முடியும். ஜாதிக்காயை எப்படி பயன்படுத்தினா கொலாஜின் உற்பத்தி சீராக இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல முக வெளி தோற்றத்துக்கு ஜாதிக்காயை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இதற்கு நம்ம ஜாதிக்காய் தூளை வாங்கி வச்சுக்கணும். முழு ஜாதிக்காயாக இருக்கிற பட்சத்தில் அதை மஞ்சள் உரசுற கல்லில் போட்டு உரசியும் எடுத்துக்கலாம். இதனுடன் பன்னீர், தண்ணீர் மற்றும் பால் இவற்றை சரிசமமாக சேர்த்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு தயார் செஞ்சு நம்முடைய சருமத்தில் பூசணும். 20 நிமிஷங்கள் கழிச்சுட்டு இதை கழுவிடணும். இப்படி கழுவுறதன் மூலமாக நம்முடைய சருமத்திற்கு முகவறட்சி அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். சருமமும் பளபளப்பாக இருக்கும். இதை வாரத்தில் 2 தடவை செய்கிறது நல்லது. அதே மாதிரி ஆளி விதைகளில் அதிக அளவு ஒமேகா 3 இருக்குது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் கொஞ்சம் ஆளி விதையை நம்ம எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து இரவு படுக்க போகும்போது ஜாதிக்காயை நம்ம உள்ளே சாப்பிடணும். அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காயை சாப்பிட்றதுக்கு மதிய நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா விதைகளை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச இந்த சியா விதைகளை இரவு படுக்க போகிறதுக்கு முன்பாக எடுத்து இதனுடன் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியையும் சேர்த்து எடுத்துக்கணும். மேலும் இதனுடன் 3-4 சொட்டு எலுமிச்சை சாறையும் நம்ம கலந்துக்கலாம். இப்படி செய்கிறதன் மூலமாக நம்முடைய உடம்புல கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்கும். இதை நாம் தொடர்ச்சியாக சாப்பிடும்போது நம்முடைய சருமத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சருமம் இளமையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்புக்கும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதிலும் முக்கியமாக எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். எலும்புகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நாட்டு மருந்து கடைகளிலும் அனைத்து விதமான மளிகை கடைகளிலும் எளிதில் கிடைக்கக்கூடியது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை நம்ம பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டே வந்துட்டோம். ஜாதிக்காயை நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் 50 வயது ஆனாலும் இளமை தோற்றத்துடன் இருக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.